بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي اشرح لي صدري يسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. فارزقني فهما ربي يسير ولا تؤسير وتمم بالخير. وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்த அலீமுல் ஹக்கீம். நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தோட அல்ஹம்துலில்லாஹ் நம்ம துல்ஹாயிதா பிறையுடைய இருபத்தி மூணாவது இரவுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சில தினங்கள் நம்மளை நாடி வர இருக்கு. தியாகத்து நாள்களை நம்ம நினைவூட்டுவதற்கு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பரம்பரையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையை நம்ம வருட வருடம் நினைவு கூறுறதில்லை, ஒவ்வொரு நாளும் நினைவு கூறக்கூடியவர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட அந்த நாட்கள் நெருங்கும் போது நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய ஹதீஸும் குரானும் நம்மகிட்ட இருக்கு. அந்த ஹதீஸின்படியும் குரானின்படியும் நம்மளுடைய வாழ்க்கையை எவ்வாறு நம்ம அமைச்சு கொள்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் உபதேசத்தை கேட்டு பலன் அடைவோம் அப்படின்னு ஹசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. குரான் நம்மளுக்கு பல பல உபதேசங்களை சொல்லி கொடுக்குது, ஹதீஸும் நம்மளுக்கு பல பல உபதேசங்களை சொல்லி கொடுக்குது. ஆனால் நம்ம உலகத்துல வாழக்கூடிய நாம உபதேசம்னு சொல்லிட்டாலே, உபதேசம்னா உங்க பாணியில சொல்ல போனால் அட்வைஸ், இங்கிலீஷில் சொல்ல போனால் அட்வைஸ். இந்த அட்வைஸை யாரும் யாருக்கு சொன்னாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ நம்ம நினைக்கிறோம் பயானுங்கிறது பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் நம்ம நினைக்கிறோம். இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொள்ளக்கூடிய ஒரு உபதேசமான சபை தான் பயான் மஜ்லிஸ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்க்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய திண்ணையில ஆரம்பிச்ச அந்த மதர்சா இப்போ உலகமெங்கும் அல்ஹம்துலில்லாஹ், அதாவது உலகம் இல்ல எல்லா இடங்களையும் கியாமத்து நாள் வரையிலையும் மதர்சாக்கள் அல்லாஹு தஆலா தந்து மதர்சாக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய உபதேசங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரயோஜனப்படுது அப்படின்னு ஒரு கண நேரம் நம்மளை நம்மளே சிந்திச்சு பார்க்கணும். நம்ம மதர்சா இல்லாம மதர்சாவில் போய் உபதேசங்கள் கேட்காம, அதாவது பயான் மஜ்லிஸில் உபதேசம் கேட்காம நம்ம ஒருவருக்கு ஒருவர் உலகத்துடைய உபதேசம் அந்தந்த இடத்துல அது அது அழிஞ்சிரும். ஆனா மார்க்க உபதேசம் எப்பவுமே நம்மளுக்கு நிலைச்சு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. மாதிபுன் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய உபதேசத்தை பத்தி சொல்றாங்க. இன்னைக்கு அந்த உபதேசத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு நேரம் வரக்கத்து இருக்கோ அந்த அளவுக்கு பேசி நிறைவு செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். மாதிபுன் ஜபல் ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கே சொல்றாங்க, வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ நாடினால் வெற்றியாளர்கள் இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு நாம நம்மகிட்ட வெற்றியாளர்கள் யாருன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? நல்லா சம்பாதிக்கிறாங்க, வீடு வாசல் சொத்து சுகம் குழந்தை எல்லாம் ஆஃபி இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க என்ன என்ன ஆயிருது, அவங்க தான் வெற்றியாளர்கள் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கோம். ஆனால் அல்லாஹ் இடத்துலையும் ரசூல் இடத்துலையும் வெற்றியாளர்கள் யாருண்டா, மார்க்கத்தில் உள்ள விஷயத்தை கற்று அதன்படி வாழ்ந்து வெற்றி அடைஞ்சவங்க பேர் தான் வெற்றியாளர்கள். நபிமார்கள் எல்லாம் எத்தனை வீடு வச்சுட்டு போனாங்க, எவ்வளவு சொத்து வச்சுட்டு போனாங்க. ஆனால் அவங்கள கியாமத்து நாள் வரைக்கும் அவங்களுடைய பேரை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே, அது வெற்றி இல்லையா? அப்ப அவர்களுடைய வாழ்க்கையை, வெற்றியாளர்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ நாடினால், சுகதாக்களுடைய மரணம் போல் நீங்கள் மரணிக்க நாடினால், முதல் வார்த்தை வெற்றியாளர்களை வாழ்க்கை நாடினார். இரண்டாவது என்னது? சுகதாக்களை போல் மரணிக்க நாடினார். இப்ப சுகதாக்கள்லாம் எப்படி எல்லாருக்கும் மரண ரூப போச்சு அவங்களுக்கு, அவங்க எப்படி மரணிச்சாங்க அப்படின்னா மரணம் தெரிஞ்சு மரணிச்சாங்க. அந்த மரணம் வரப்போகுதுன்னு நினைச்சு என்ன செஞ்சாங்க, கட்டு சாதகங்களை கட்ட ஆரம்பிச்சாங்க. புளியோதரையும் எலுமிச்சோள சோறும் கட்டுறது கிடையாது. அவங்க எதை கட்டுனாங்க? தக்குவாங்கிற கட்டு சாதத்தை அவன் என்ன செஞ்சாங்க, கட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த மரணம் வரும்போது தன்னுடைய இருப்பிடத்தை பார்த்து மரணிச்சாங்க. மரணத்திற்கு பிறகு நம்ம போய் வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கு இல்லையா, நம்ம எங்கே போய் எப்படி வாழ போறோம்ங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு காட்டித்தான் அந்த சுகதாக்களுடைய ரூஹை எடுத்தான். இப்ப சுகதாக்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ், சுகதாக்கள்ல சகிதானவர்கள். அவங்க சகிதா ஆக போகும்போது என்ன, உயிரை விட போறோம்னு நினைச்சே தான் போறாங்க. உயிர் போ போருக்கு போறவங்க என்ன சகிதாகும் அப்படின்னு நினைச்சு போறாங்க. சகிதான உயிர் போகுது. இன்னைக்கு நம்ம மார்க்கத்துக்காக ஒரு மணி நேரம் செலவழிக்கிறதுக்கு முன் வரல. ஆனா அப்ப இருந்த வீர பெண்மணிகள் எல்லாம் சுக சாகி ச சுகதாக்களாக மாறி இருக்காங்க, சுகதாக்களை பெற்ற தாய்மார்களாக மாறி இருக்காங்கண்டா அவங்க எவ்வளவு உபதேசங்களை கேட்டிருப்பாங்க, எவ்வளவு உபதேசங்களை நடத்தியிருப்பாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த பண்புகள்லாம் வருதா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அந்த மாதிரி நீங்க மரணிக்க நாடினால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது சுகதாக்கள் மரணம் போல் நீங்க மரணிக்க நாடினால், கியாமத்து நாளின் வெற்றியை நீங்க நாடினால். கியாமத்து நாளுடைய வெற்றிங்கிறது அல்லாஹு அக்பர் சாதாரண கிடையாது. அல்லாஹ்வுடைய அரிசி நிழல்ல முத்துக்களான மேடையில ஒரு கூட்டம் அமர்ந்து இருக்குமா. சுபஹானல்லாஹ். அந்த முத்துக்கள் எப்படி இருக்குமா? சூரியனை விட பகலை விட பிரகாசமாக இருக்கக்கூடிய முத்துக்களான மேடையா இருக்குமா. அந்த மேடையில ஒரு கூட்டம் அமர்ந்திருக்குன்னா யார் அவங்க? வெற்றியாளர்கள்.
நம்ம சாதாரணமாக ஒரு சின்னதாக ஒரு மார்க் வாங்கிட்டாலும் பிள்ளைங்களை எடுத்துக்கிடுவோமே, மதரசா பிள்ளைங்களா இருக்கட்டும் ஸ்கூல் பிள்ளைங்களா இருக்கட்டும், ஒரு மார்க் எடுத்துட்டாங்க, கரெக்டாக எடுத்துட்டாங்கன்னா என்ன தலகாலு புரியாத சந்தோஷம். நம்ம இவ்வளோ மார்க் இத்தனை பிள்ளைகளை விட நம்ம உயர்வாக வந்துட்டோமே, அது ஒரு வெற்றி நம்ம நினச்சி சந்தோஷப்படுறோம். இப்படி எத்தனையோ ஒரு ம மனைவிட்டு கணவர் வந்து நல்ல பேர் எடுத்துட்டோமா, அது ஒரு வெற்றின்னு நினைக்கிறோம். தாய் தந்தையரோட உறவோட அது ஒரு வெற்றி. இப்படி உலகத்தில் உள்ள விஷயங்கள் பூராமே வெற்றி எல்லாம் துனியாவோட முடிஞ்சிடும். நாளைக்கு கியாமத்தில் நம்ம வெற்றி பெறணுமே. அல்லாஹு தஆலா நம்மளை பார்த்து தொழுகையாளிகளேன்னு கூப்பிடுவானா. சுபஹானல்லாஹ். அந்த தொழுகைங்கிறது இப்போ புள்ள சொன்னாங்க பொடுபோக்கு தன்னண்டு. சொன்னவங்கள்ட்டையும் கேட்டவங்கள்ட்டையும் அல்லாஹு தஆலா உறுதியான தொழுகையை தரணும் இன்ஷா அல்லாஹ். சொல்றது ஈஸி, கேட்பதும் ஈஸி, ஆனா அதை செயல்படுத்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கஷ்டத்துலதான் லேசு உள்ளதுன்னு அல்லாஹ் குரான்ல சொல்லி இருக்கிறது. என்ன கஷ்டம் நம்ம பட்டாதான், தொழுகைக்குன்னு தஹஜ்ஜத்துக்குன்னு எந்திரிச்சு கஷ்டப்பட்டாதான் அல்லாஹ் தஆலா அதில் ஒரு சருக்கு நம்மளுக்கு எல்லா நலனும் தர்றான். மற்ற வக்துல ஃபர்லான தொழுகைக்கு முன்னுரிமை கொடுத்தோம்னா அல்ஹம்துலில்லாஹ், அடுத்து சுன்னத்தான தொழுகைகளுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு இலகுவாக்கி கொடுப்பான். அப்ப அந்த அடிப்படையில நம்ம வந்து அல்லாஹ் தொழுகையாளிகளேன்னு இங்க கூப்பிடும்போது கோடிக்கா பல கோடி பல கோடி அல்லாஹ் தான் எண்ணிக்கை அறிஞ்சவன். அந்த கூட்டத்துல இருப்பவர்கள் ஒரு கூட்டம் பிரியுமா? அல்லாஹ் கூப்பிட்ட உடனே தொழுகையாளிகளேன்னு சொல்லும் போது ஒரு கூட்டம் பிரியுமா? அப்ப வந்து ஒரு சிலர் கேட்பாங்க, மலக்குமார்கள் கேட்பாங்களாம், இவ்வளவு பேரும் தொழுகை தானே செஞ்சாங்க, இவங்க மட்டும் பிரியிறாங்களே. அப்ப அல்லாவுக்காக தொழுதவர்கள் அந்த கூட்டத்தில் நம்ம இருக்கணும்ல, அவங்க தானே வெற்றியாளர்கள், அந்த கூட்டத்தில் நம்ம இருக்கணுமே. இன்னைக்கு நம்ம தக்பீர் கட்டிட்டா யாரு வர்றா யாரு போறா எல்லாமே நம்மளுக்கு தெரியுதே, அவங்களுக்கு அப்படி தெரியலையே. அவங்க இஸ்கோட தொழுதாங்க. இன்னைக்கு நம்ம தொழுக அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப வெற்றியாளர் நாளை கியாமத்தில் நீங்க வெற்றியை நாடினால், அடுத்தது சொல்றாங்க, பயத்தில் இருந்து உல உலகத்துல உள்ள பயம், மனசுல உள்ள பயம், நம்ம வாழ்க்கையில உள்ள பயம், இப்படி பயம் திடுக்கம்ங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, பயம் இருக்குல்லையா, அந்த பயத்தில இருந்து நீங்க இதா பயம் இல்லாம வாழ நாடினால் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு வார்த்தை கேட்போம், எல்லாரும் எப்போதும் கேட்கறது தான், உங்களை அடிக்கடி கேட்டிருக்கேன். கவலைண்டா என்ன, பயம்டா என்னம்மா?
கவலை இருந்தா கஷ்டம் வந்தா நம்ம
பயம்
பயம் இருந்தா எதனா ஒரு பொருள் பார்த்துட்டு அதை நம்ம பார்த்துட்டு
பயம் இதுதான் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். பயம்ங்கிறது என்னண்டா, வரக்கூடிய விஷயங்கள் எப்போ நடக்க போகுது அதை நினைச்சு பயப்படுறது.
நல்லா
இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, என்ன நடக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அறிஞ்சவன் அல்லாஹ் மட்டும்தான். நம்மளுடைய ஒவ்வொரு இலைகள், நம்மளுடைய உண்ணக்கூடிய ஒவ்வொரு உணவும் சரி, மரத்திலிருந்து இலைகள் உதிர்வதும் சரி, ரப்பு அறிஞ்சது மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நம்ம இப்ப எப்போ நடக்க போற காரியத்தை வச்சு நம்ம என்ன செய்யறது, பயப்படக்கூடியவர்களாக வாழ்றது. இப்போ ஒன்றும் வேணா, ஒரு காய்ச்சல் வரட்டுமே, கொரோனாவா இருக்குமோ, நம்ம எண்ணத்தை அல்ல ஆமாண்ட ஆக்கிட்டான்டா, அவனால ஆக்கவும் முடியும் இல்லையா? இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் வர வராததுக்கு முன்னாடியே என்ன செய்யறது? பயப்படுறது. அதுக்கு பேரு தான் பயம். கவலைங்கிறது நடந்து முடிஞ்சதை நினைச்சு கவலைப்படுறது. முடிஞ்சிருச்சு, இப்படி நடக்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, கவலையா இருக்கு. இதுதான் கவலை. கவலைக்கும் பயத்துக்கும் நம்ம நினைக்கிறது மாதிரி நடக்க போற விஷயத்தை நினைச்சு இல்ல. இந்த கவலைக்கும் பயத்துக்கும் தான் மரணம். நம்ம ரூஹுக்கு மரணம் கிடையாது, நம்ம உடலுக்கும் மரணம் கிடையாது. உடலை கொண்டு மண்ணுல வச்சுறாங்க, மண்ணு தின்றுது. ஆனா ஒரே ஒரு எலும்பை மட்டும் நல்லா பாதுகாக்கிறானே, அந்த எலும்புல இருந்து நம்மளை திரும்ப உருவாக்குறானே. அப்ப உடலுக்கும் அழிவு இல்லை திரும்ப. ஏன்னா நம்ம கபர்ல வச்ச பிறகு ரூஹு கொடுக்கப்பட்டு எந்திரிச்சு உட்காடுறோம். உட்கார்ந்து தானே கேள்வி கேட்கிறோம், கேட்கிறாங்க மலக்கள் முன்கர் நிற்கிற அலைஹிஸ்ஸலாம் வந்து. அப்ப இந்த உடலுக்கு மகத்து கிடையாது, நம்ம ரூஹுக்கு மகத்து இருக்கானா? ரூஹுக்கு மகத்து இல்லை, நம்மகிட்ட இருந்துட்டு அது வெளியேறிடுச்சு, எல்லாட்ட போய் சேர்ந்துருச்சு. அல்லாஹ் அதை நல்லடியார்களாக கொண்டு சேர்க்கிறானா தீயடியார்கள் கூட்டத்துல சேர்க்கிறானாங்கிற அந்த கவலையும் பயமும் வந்தா நம்ம வெற்றியாளர்களாக ஆகலாம். இந்த இந்த நிலைமையில இருந்து நீங்க மாறணும் நாடினால் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சொல்றாங்க, இருட்டில் இருந்து வெளிச்சத்தை நீங்க நாடினால், வெயிலில் இருந்து நிழலை நாடினால். இருட்டிலிருந்து வெளிச்சத்தை நாடினா, வெயில்ல இருந்து நிழலை நாடினால், மக்கள் எல்லாம் தாகத்தால் தவிக்கும் போது அந்த தாக நிலை வராமல் இருக்க நீங்க நாடினால். இப்ப வெளிச்ச வெயில்ல இருந்து வெயில்ல இருந்து நிழலை நாடினால்ங்கிறது என்ன? மறுமையில நம்மளுடைய மறுமையுடைய அந்த வெயில் கொடுமை எப்படி இருக்கும்னா, நம்ம தலைக்கும் சூரியனுக்கு நடுவுல ஒரு மிஸ்வா குச்சி வைக்கிற அளவு தான் இருக்குமா. இப்ப எங்கேயோ இருக்கிற சூரியனுடைய வெப்பமே நம்மளால தாங்க முடியுதா? எத்தனை ஃபேன்கள் ஓடுது, எத்தனை ஏசிகள் ஓடுது, வீட்டுகளில் நம்ம என்னென்ன வசதிகளை பார்க்குறோம். வெயில் வெயில் வெயிலுன்னு சொல்றோமே, அங்கே சொல்ல முடியுமா? உலக வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் இல்லாத இந்த இதுலயே இப்படி இருந்தா நிரந்தரமான மறுமை கியாமத்து நாளுங்கிறது உண்மை ஹக்கு. அந்த நாளையில அந்த வெயிலின் தாக்கம். அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன செய்வானா? ஒரு நிழலை கொடுப்பானா, அரிசி நிழலை கொடுப்பானா. சுபஹானல்லாஹ். அந்த நிழல் யாருக்கு கிடைக்கணும்? அப்ப கிடைக்க நாடணும் இல்லையா? அது யார் யாரு அப்படிங்கிறதுக்கு தான் இதை நாடினால் நாடினால் இப்ப நம்ம சொல்றோம்னா அது எந்த எதுனா எதை கொண்டு நாடி இருக்காங்க? உபதேசம் தானே இது. ரம்பமா இருக்கிறாங்கப்பா, எதை கேட்டாலும் மார்க்கத்தை பத்தி சொல்றாங்க, உட்காந்து குடிங்கிறாங்க, உட்காந்து சாப்பிடுங்கிறாங்க, தலையில துணி போடுங்கிறாங்க, ஒழுவோட எரிங்கிறாங்க. எத்தனை உபதேசங்கள் மாறுபடுது. கேட்டு நடப்பவர்களை தவிர சிரமமா எடுக்கிறவங்க எவ்வளவு பேரு? ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிஞ்ச இதுதான் எனக்கு தெரியுமே, அது உபதேசத்தை கேட்பதில்லை. தெரிஞ்ச விஷயத்தையே தெரியாது போல் கேளுங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொல்றாங்கண்டா. எதுக்கு சொல்றாங்க? பேசுறவர்களுடைய தன்மையில இருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கோணங்கள், அறிவுரைகள் அதிகமாகும்னு சொல்றாங்க. இன்னைக்கு அறிவுரைகள் நம்மகிட்ட இருக்காங்கிறதுக்கு தான் இந்த உபதேசத்தை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த உபதேசத்தை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, ஒரு இருட்டை கொண்டாந்து தருவானா. கியாமத்துடைய விஷயத்துல நாள்ல ஒரு இருட்டு வருமா. அந்த இருட்டு எப்படி இருக்கும்? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இருட்டுக்கு இருட்டு போட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி கரும் இருட்டா இருக்குமா. அந்த இருட்டு அது அந்த இருட்டுல தான் நம்ம சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடப்போம். அந்த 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 சிராத்துல் முஸ்தகிம் பாலம் எப்படி இருக்கும்னு ரசூலுல்லாஹ் வர்ணிச்சிட்டாங்க. முடியை விட மெல்லியதாக, கத்தியை விட கூர்மையானதாக. இப்ப இருட்டுல நம்மளுக்கு என்ன வெளிச்சம் தெரியும்? இப்ப நம்ம இங்க உட்காந்துருக்கோம், இத்தனை டியூப்லைட் நடக்கு இருக்கு, இந்த இடத்துல உட்காந்துருக்கோம். இப்ப நம்மளுக்கு கரண்ட் போச்சுன்னா நம்மளுக்கு தெரியுமா? உண்மை தெரியாது. கண்ணுக்கு பார்வை பண்ணு இருக்கத்தான் செய்யுது, பார்வை இருக்கத்தானே செய்யுது. அந்த இருட்டு வந்த உடனே என்ன செஞ்சிடும்? அப்படியே இருங்க, யாரும் நகன்றாதீங்க, ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் விழுந்துடாதீங்க, இப்படிலாம் நம்ம சொல்லி பாதுகாப்பு தேடுறோம் இல்லையா? அந்த இருட்டு அங்கே மறுமையில வந்தா எப்படி இருக்கும்? அந்த இருட்டுல தான் இங்கே சிராத்துல் முஸ்தகிம் பாலம் கடக்கப்படும். அப்ப அந்த பாலம் கடந்து போகும்போது அவங்க அவங்க செய்த அமலுக்கு தகுந்த ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இதுல கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுமே அந்த பாலத்தை தான் கடக்கணும். எல்லா நபிமார்களும் அந்த பாலத்தை தான் கடக்கணும், அந்த இருட்டில தான் கடக்கணும். ஆனா அவங்க அவங்களுக்கு தக்கவாறு அந்த பாலங்கள் வெளிச்சம் கொடுக்கும், பாலத்தை கடப்பாங்க. நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாலத்தை கடக்கும் போது ஒரு வெளிச்ச மின்னல் போல வெளிச்சம் வருமா. அவங்க பேர்ல செலவாத்து அதிகமா ஓதிக்கொண்டு இருப்பவர்கள் அந்த வெளிச்சத்திற்கு பின்னாலேயே சென்றுவாங்களாம். அல்லாஹ் அத்தகைய கூட்டத்துல நம்மளை அல்லாஹ் சேர்த்தருள்வானா. இப்ப அந்த பாலத்தை கடந்து போகும்போதுதான் அந்த கொக்கிகள் மாட்டப்பட்டிருக்கும். அது சின்ன சின்ன கொக்கிகள் இருக்கும். அந்த கொக்கிகள்ல நம்மளுடைய எல்லாம் பாதுகாக்கணும். அதுல தொங்கி கீழே கொடிய நரகம், நரகத்துக்கு மேலதான் அந்த பாலம் போடப்பட்டிருக்கு. இப்ப அந்த அதுல கொக்கில தொங்கி தொங்கிக்கிட்டே இருப்பவர்களும் இருப்பாங்களாம். அதுக்குள்ள நரகத்துல விழுபவர்களும் விழுவாங்களாம். நவுதுபில்லாஹி மின் அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்ப பா சொல்லும் போது உள்ள பயம் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அந்த நேரத்துல இப்படிப்பட்ட அந்த ஒரு காலகட்டத்துல தாகம், மக்கள் எல்லாம் தண்ணீர் தாகத்தால கடல் தண்ணியை கொடுத்தா கூட, கடல் தண்ணி அளவு தண்ணி நிறையா இருந்து குடிச்சா கூட தாகம் தீராத அந்த நேரம். அதுக்கு முன்னால ஒரு தாகம் தீராத நேரம் சக்கராத்துடைய நேரம். இந்த ரெண்டு நேரமும் இருக்கு. இப்ப இந்த நேரத்துல நம்ம தண்ணி தண்ணின்னு கேட்கக்கூடிய நேரத்துல ஒரு சிலர் தாகமே இல்லாம இருப்பாங்களாம். நாவு க உதடு காயாம, நாக்கு காயாம, தண்ணி தாகமே தே தண்ணீரே தேவையில்லாத அளவுக்கு இருப்பாங்களாம். சுபஹானல்லாஹ். அது அப்படி இருக்கிறதுக்கு நீங்க நாடினால் மீசான் கனமாக இருக்க நாடினாள், மீசானுடைய தராசு கனமாக நாடினாள். இப்ப மீசான்கிற தராசு நம்ம நினைக்கிறது மாதிரிலாம் நம்ம இங்க வச்சிருக்கிற தராசுகள் மாதிரிலாம் இல்லை. உலகத்தையும் பூமி வானம் எல்லாத்தையும் ஒரு தட்டு அந்த மீசான்கிற இடத்துல எல்லாம் சமமாக்கி, உலகம் வானம் பூமி எல்லாம் சமமாக்கி அந்த மீசான்கிற தராசை கொண்டாந்து ஒரு அந்த மைதானத்துல வச்சா எப்படி இருக்குமா? ஒரு கடுகை கொண்டாந்து வச்சது போல இருக்குமா. கன்னத்துல கை வைக்காதீங்கம்மா, கடுகை வச்சது போல இருக்குமா. இப்ப அந் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய அந்த மீசானுடைய தட்டு, அந்த மீசானுடைய தட்டு கணப்பதற்கு நம்மளுடைய அமல்கள் என்ன வச்சிருக்கோம்? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். தீமை தட்டும் க நன்மை தட்டும் சமமா இருக்கிறவங்க தான் அகராஃபாசிகள். நம்ம குரான்ல உள்ள அகராப்னு ஒரு சூறா இருக்கு இல்லையா, தடுப்பு சுவர் அதுக்கு பேரு. அது என்ன அகர நன்மையும் தீமையும் சமமா இருக்கிறவங்க, அவங்களும் சொர்க்கத்துக்கும் போக முடியாது, நரகத்துக்கும் போக முடியாது. அப்படி சமமா இருக்கிறவங்களுக்கே அந்த நிலைண்டா அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். மீசானுடைய தட்டின் நிலைமை நம்மளுக்கு எப்படி இருக்கு நம்மளுக்கு தெரியுமா? அப்ப அந்த மீசான் கணக்கிறதுக்கு நீங்க நாடினால் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இன்னும் பல விஷயங்கள் சொல்றாங்க. நம்ம நேரம் கருதி நம்ம குறைச்சிக்கிருவோம். இப்ப நாடினால் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நீங்கள் ஒழுவுடன் குர்ஆனை அதிகமாக நேசியுங்கள். எப்பவுமே ஒழுவோட இருங்க, குர்ஆனை அதிகமாக ஓதி நேசியுங்கள்ங்கிறாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம குர்ஆனுடைய மாகுல் நம்மள்கிட்ட வருவதற்கு, ஒழு நம்மள்கிட்ட வருவதற்கு, இப்ப இன்னைக்கு ம மஜ்லிஸ்ல வந்து அமர்ந்திருக்கோம், மகரிப தொழுகை தொழுதுட்டு நம்ம மஜ்லிஸுக்கு போறோம்னு நினைச்சு அந்த ஒழுவோட வந்திருக்கோம். இதே நேரம் நாளைக்கு இதே நேரம் மகரிபு வரும். நம்ம வீட்டுல அந்த மாதிரி இருக்கமா அப்படிங்கிறத ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்க்கணும்.
எங்கும் நிறைந்தோனே என் கரம் ஏந்துகிறேன்.
அந்த ஒழுங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய முக்கியமாக இருக்குங்கிறத ஒரு கவசம் நம்மளுக்கு. அந்த கவசத்தை நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் போத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து குர்ஆனை நேசிக்கக்கூடியவர்களாக. குர்ஆன்ல என்ன இல்லை அப்படின்னு யோசிக்க கூடாது, அதுல என்னெல்லாம் இருக்கு, ஏன்னா எல்லாமே அதுக்குள்ளதானே இருக்கு. குர்ஆன் ஒரு அலங்கார பொருள் பொருளாகவோ பரக்கத்தான பொருளாகவோ நம்ம நினைச்சு அந்த குர்ஆனை வீட்டுல வச்சிருக்க கூடாது. நம்ம அது குர்ஆன் நம்மளுக்கு வழிகாட்டி. நம்மளுடைய இன்றைய நாள் குர்ஆனோட நம்ம எடுத்து ஓதி இருக்கோமா? இன்னைக்கு சுபுஹ் தொழுது இருக்கோமா? சுபுஹ் தொழுகையில குர்ஆனை ஒரு ஆயத்தாவது அந்த குர்ஆனை எடுத்து வச்சு எனக்கு மனநமா தெரியும்னு நீங்க உட்காந்து குர்ஆனை பூரா ஓதுனாலும் மனன குர்ஆனை எடுத்து வச்சு ஓதி அதை பார்த்து ஓதுவதற்கு நன்மை. மூணு மூணு பேர் மூணு விஷயம் பார்த்தாலே நன்மைண்டாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்னாவது பெற்றோர்கள், முதல்ல சொன்ன வார்த்தை பெற்றோர்கள். பெற்றோர்களை பார்த்தாலே நன்மை. இன்னைக்கு எத்தனை பிள்ளைங்க பெற்றோர்களை கனிவாக பார்க்கறவங்க இருக்காங்க, பிரியமா பார்க்கறவங்க இருக்காங்க. அடுத்து சொன்னாங்க குர்ஆனை பார்த்தாலே நன்மை.
பார்த்தாலே நன்மை. இன்னைக்கு நம்ம குரானை ஒரு கல்யாணம் முடிச்சு போற பொண்ணுக்கு கொடுத்து அனுப்புறாங்க, நல்ல அலங்காரமான பெட்டி, விலை கூடுன குரான், அதாவது ஹதியா நிறைய கொடுத்து ஒரு ஆடம்பரமா குரான் வாங்கி அனுப்புறாங்க. அந்த பிள்ளை ஓதுறாங்களா, ஓதக்கூடிய பிள்ளையாக அனுப்புறோமா, அந்த குரானை உணர்ந்த பிள்ளையாக நம்ம அனுப்புறோமா அப்படின்னு அந்த தாயும் தந்தையும் நினைச்சு கவலைப்படக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அந்த குரானுடைய வாழ்வை நீ ரசி, உனக்கு இவ்வளவும் கிடைக்கும். அதாவது நம்மளுக்கு ஒழுவோட குரானை நேசிக்கக்கூடிய ஆரம்பிச்சிட்டோம்னா தொழுகை ஆட்டோமேட்டிக்கா நம்மகிட்ட வந்துடும், ஜக்காத்து சதக்கா கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துடும், நோம்புங்கிற அந்த தாக்கம் வந்துடும். அடுத்து நம்ம ஹஜ்ஜுங்கிற அல்லாஹ் நாடினால் அந்த பாக்கியத்தை நம்மளுக்கு அல்லாஹ் தருவான். உயர்ந்த அமல்கள்லேயே உயர்ந்த அமல் ஹஜ்ஜுடைய அமல். அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நம்மளுக்கு அல் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தந்துருவான். அப்போ உபதேசம் இதை மாதிபுன் ஜபல் ரலி அல்லாஹ் தஆலா கேட்கும்போது வாழ்க்கையாக நினைச்சு கேட்டாங்க. உபதேசம் தான் ரசூல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய உபதேசத்தை தன்னுடைய வாழ்க்கையாகவே நினைச்சு கேட்டாங்க. அவங்க இத்தனையிலையும் வெற்றி பெற்றாங்க. இன்னைக்கு இந்த சம்பவத்தை உங்கள்கிட்ட நாங்க பேசவும், நாங்க பேசுறதுக்கும் நீங்க கேட்கறதுக்கும் அல்லாஹ் நாடி இருக்கான். நம்மளையும் அவன் நாடினார், நம்மளையும் அல்லாஹ் தஆலா அவன் பொருத்தத்தோட வெற்றியாளர்கள் கூட்டத்துல வல்ல ரஹ்மான் சேர்த்தருள்வானாக. நம் எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.